Sometimes people are saying நான் வந்து ரொம்ப கிராண்டியோசிட்டியோடு நடந்துக்கிறேன், ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ஸாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. Sometimes people are saying your selfsabtage, ரொம்ப லோ செல்ஃப் எஸ்டீமோடு இருக்கேன்னு சொல்கிறாங்க. இது ரெண்டுக்கு இருக்க டிஃப்ரென்ஸ் என்ன சக்தி அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான பதில் தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இந்த கிராண்டியோசிட்டி அப்படின்னு சொல்கிறது, நான் தான் இந்த உலகத்திலே பெரிய, அந்த centre of earth, top of the earth, வேர்ல்டுலேயே நான் டாப் ஆஃப் the வேர்ல்டில் நான் உட்காந்துருக்கேன் அப்படின்னு ஃபீல் பண்ணுறது, இல்லை இந்த உலகத்திலே நான் தான் ரொம்ப சென்டரான பர்சன் அப்படின்னு ஃபீல் பண்ணுறதுலாம் வந்து ஒரு கிராண்டியோசிட்டி. அது ஒரு கைண்ட் ஆஃப் நார்சிஸ்டிக் பிஹேவியர் personality இல் வரும். அது ஓவர் கான்ஃபிடன்ஸ், இது எல்லாமே அங்கே தான் வரும். அங்கே வந்து தான் தான் இம்பார்ட்டன்ட், மற்றவங்க எல்லாம் செகண்டரி அப்படின்னு நினைக்கிறது. அண்ட் இந்த லோ செல்ஃப் எஸ்டீம் அண்ட் சாபட்டேஜ் இதெல்லாம் இங்கே வரும். சாபட்டேஜ் இதுவும் வரும். இந்த கிராண்டியோசிட்டிலேயும் நார்சிஸ்டிக் பீப்புளும் will get sabotage, that's a different story. இந்த லோ செல்ஃப் எஸ்டீமில் அதிகமாக சாபட்டேஜ் எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க இவங்களோட பர்சனல் க்ரோத், இவங்களோட பொட்டன்ஷியல் எல்லாம் இவங்க குறைச்சிக்குவாங்க. ஏன்னா அந்த இவங்களை பற்றின தவறான மதிப்பீடு, ரொம்ப குறைவான மதிப்பீடு இவங்களை வச்சிருக்கிறதுனால லோ செல்ஃப் எஸ்டீம். அதனால இவங்க அவங்களோட ஆப்பர்ச்சுனிட்டிஸை Explore பண்ண மாட்டாங்க. அடுத்து அவங்களோட பொட்டன்ஷியல் என்னங்கிறத ரியலைஸ் பண்ண மாட்டாங்க. நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவ் பண்ணுறதை பற்றி யோசிக்க மாட்டாங்க. ஸோ இது போகிறோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்குள்ளே உட்காந்துருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து இந்த லோ செல்ஃப் எஸ்டீம்னால சாபட்டேஜ் ஆகுது. இது எப்படி நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ரோக்ராஸ்டினேஷன், ஒரு வேலையை செய்யாமல் தள்ளி தள்ளி போட்டுகிட்டே இருப்போம். இல்லைன்னா அடுத்து என்ன செய்வோம், நான் ஒரு வேலையை செய்யறதுக்கு பயப்படுவோம், அதை எடுத்து செய்யறதுக்கே வந்து அவ்வளோ ஃபியர் இருக்கும் நமக்குள்ள. அடுத்து மற்றவங்களோட வேலிடேஷனை தேடிட்டே இருப்போம். மற்றவங்க வந்து அப்ரூவல் பண்ணணும், மற்றவங்க என்னை அப்ரிஷியேட் பண்ணணும், மற்றவங்க என்னை அக்செப்ட் பண்ணணும், மற்றவங்க என்னை பாராட்டணும், இப்படி யோசிச்சுட்டே இருக்கோம்னா நம்ம வந்து இந்த லோ செல்ஃப் எஸ்டீம்னால இருக்கிற செல்ஃப் சாபட்டேஜ்குள்ளே மாட்டியிருக்கோம்னு அர்த்தம். சப்போஸ் நீங்கள் இதில் ஏதாவது ஒரு விஷயம் உங்ககிட்ட சிம்டம்ஸ் தெரியுது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். எதெல்லாம் உங்களுக்கு பயத்தை கொடுக்குதோ அதை உடனே செய்ய ஆரம்பிங்க. The one which makes you to feel fearful, go and head on. அந்த ஃபியரை போய் பாருங்க. ஒன்று. அடுத்த விஷயம் என்ன பண்ணணும், இந்த ப்ரோக்ராஸ்டினேஷன் சொன்னேன் இல்லையா, தள்ளி தள்ளி போடுறது, அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, ஒரு பர்பஸை உங்கள் லைஃப்க்குன்னு தேடி பிடிங்க. அந்த பர்பஸை தேடி பிடிச்சிங்கன்னா அந்த ப்ரோக்ராஸ்டினேஷன் காணாமல் போயிடும். நம்பர் 2. நம்பர் 3 வந்து எப்பவுமே இந்த செல்ஃப் உங்களோட அக்ரிடேஷனுக்கு வந்து மற்றவங்க கிட்ட தேடுறது, மற்றவங்க உங்களை அப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க இல்லையா, அதை தயவு செஞ்சு விட்டுருங்க. மற்றவங்க அப்ரூவல் கொடுத்தாலும் கொடுக்காட்டினாலும், ஏன்னா மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்னு நீங்கள் யோசிக்க யோசிக்க நிறைய இம்பார்ட்டன்ஸ் நீங்கள் அவங்களுக்கு கொடுத்து உங்களோட வேல்யூ, உங்களோட கேப்பபிள் என்னன்னு தெரியாமல் நீங்கள் குறைஞ்சு போயிடுவீங்க. Never think about others. மற்றவங்களுக்கு ஆக்சுவலாக டைம் இல்லை யாருக்குமே நம்மளை பற்றி யோசிக்கிறக்கோ திங்க் பண்ணுறதுக்கோ இல்லை எதுவும் சொல்கிறதுக்கோ டைம் இல்லை. ஆக்சுவலாக அவங்கவுங்க அவங்க லைஃப்பை வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் அடுத்தவங்க எல்லாம் அப்ரிஷியேட் பண்ணணும். மற்றவங்க என்ன நினைப்பாங்க, இதை நான் தோற்று போயிட்டா என்ன நினைப்பாங்க, இதில் நான் ஜெயிக்கலைன்னா என்ன நினைப்பாங்க, இதை ஜெயிச்சேன்னா எல்லாரும் என்னை பாராட்டுவாங்கல்ல, தயவு செஞ்சு அப்படின்னு நினைக்காதீங்க. இது உங்களோட லைஃப், இது உங்களுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு அழகான கிஃப்ட்டு, இது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அவ்வளோ ஒரு ப்ரீஷியஸ் ஆன ஒரு அதிர்ஷ்டமான ஒரு நேரம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. இந்த டைமை நீங்கள் எவ்வளோ தூரம் வேல்யூபிளாக யூஸ் பண்ண போகிறீங்க, that's what most important. எல்லாருமே கொஞ்ச நாள் தான் இந்த உலகத்தில் இருக்க போகிறோம். ஆனால் எப்படி நாம் இருக்கிற வரைக்கும் நமக்கு ஒரு சென்ஸ் ஆஃப் ஃபுல்ஃபில்மெண்ட் இருக்கணும். அட் the same time நம்மளோட லைஃபால் மற்றவர்களுக்கு எந்த விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருந்தது, அதுதான் நம்மளோட லைஃப்க்கு வந்து ஒரு மீனிங் ஆட் பண்ணும். ஸோ அந்த மாதிரி நம்ம வாழ்கிறோமான்னு யோசிக்க ஆரம்பிங்க. அடுத்த விஷயம், இது வந்து லோ செல்ஃப் எஸ்டீம்னால வர சாபட்டேஜ். இன்னொன்று வந்து இன்ஃப்ளேட்டட் செல்ஃப் எஸ்டீம் சொல்லுவோம். இன்ஃப்ளேட்டட் செல்ஃப் எஸ்டீம்னா தன்னோட அளவு எது, தான் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் நமக்கு இருக்குது அண்ட் எவ்வளோ தூரம் என்னோட கான்ஃபிடென்ஸ் லெவல் இருக்குன்னு தெரியாமல் ரொம்ப அதிகமான கான்ஃபிடென்ஸ் வச்சுக்கிட்டு ரொம்ப ஒரு டாமினேட்டிவ் பிஹேவியராக இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்டலாம் இந்த லோ செல்ஃப் எஸ்டீம், இந்த லோ செல்ஃப் எஸ்டீம் எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும்னா லைக் இன்ஃப்ளேட்டட் செல்ஃப் எஸ்டீமாக ரிஃப்ளெக்ட் ஆகும். செல்ஃப் எஸ்டீம் கம்மியாக இருக்கும், ஆனால் அதை பூஸ்டப் பண்ணிக்கிறதுக்காக கொஞ்சம் inflated self esteem. For example, ஒரு நல்ல காஸ்ட்லியான ஒரு கார் வாங்கிக்கிறது, இல்லை காஸ்ட்லியான ஒரு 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 இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாங்கிக்கிறது, இல்லை ஒரு கேட்ஜெட்ஸ் வாங்கிக்கிறது, ஏதாவது ஒரு அந்த பிராண்டோட இம்பேக்ட் எடுத்துக்கிறது மூலமாக என்னோட செல்ஃப் எஸ்டீமை நான் கொஞ்சம் பெருசாக காமிச்சிக்கிறேன் அப்படிங்கிற அந்த கிராண்டியோசிட்டி, இது வந்து மோஸ்ட் ஆஃப் the Indians கிட்ட இருக்கிறதுனால தான் நாம் வந்து இன்னும் வெஸ்டர்ன் உலகம் வந்து இன்னைக்கு நம்பர் 1ல இருக்கிறதுக்கு முக்கியமான ரீசன் இந்த பிஹேவியர் பேட்டர்ன் நம்மக்கிட்ட இருக்குது தான். அவங்க ஆப்பிள் அனௌன்ஸ் பண்ண அடுத்த செகண்ட் நம்ம போய் க்யூவில் நிற்கிறோம் பார்த்தீங்களா? அதாவது பணம் இருந்து வாங்குறவனை கூட நான் விட்டுறேன், ஆனால் லோன் போட்டெல்லாம் வாங்கணும், அது வாங்கிட்டா எனக்கு ஒரு ஐடென்டிட்டி கிடைக்கும்னு நினைக்கிறோம் இல்லையா, அந்த மனநிலையை தான் அவன் வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறான். அதே மாதிரி அவனுங்க கொண்டு வர எல்லா விஷயத்தையும் நான் வாங்கிட்டேன்னா நான் வந்து பெரிய ஆளுன்னு என்ன நினைப்பாங்க, அவன் இன்ட்ரடியூஸ் பண்ணுற காரை நான் வாங்கிட்டேன்னா என்னை பெரிய ஆளுன்னு நம்மளை பெரிய ஆளுன்னு யாரு நினைக்கணும்? நாம மட்டும்தான் நினைக்கணும். மற்றவங்க எல்லாரும் என்னை அப்படி நினைக்கிறதுக்காக நான் வந்து ஒரு ஆப்ஜெக்ட் எடுத்து அதை ஆட் பண்ணி, இல்லை ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து அதில் ஆட் பண்ணி என்னோட வேல்யூவை நான் இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி நான் காமிக்கிறேன் இல்லையா, அதை இன்ஃப்ளேட்டட் செல்ஃப் எஸ்டீம்னு சொல்லுவோம். உள்ள நமக்கு செல்ஃப் எஸ்டீம் ரொம்ப லோவாக இருக்கும். ஆனால் அதை நான் ஏதோ ஒரு பொருள் மூலமாகவோ, இல்லை ஏதோ ஒரு விஷயம் மூலமாகவோ, இல்லை ஏதோ ஒரு பரிசு பொருள் மூலமாகவோ, ஏதோ ஒரு அவார்ட் மூலமாகவோ, இல்லை ஏதோ ஒரு ப்ரிவிலேஜ்டு விஷயம் மூலமாக நான் என்னை கொஞ்சம் பெரிய லெவலில் காமிச்சிக்க ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா அதுதான் இன்ஃப்ளேட்டட் செல்ஃப் எஸ்டீம். அது வந்து கிராண்டியோசிட்டின்னு கூட சொல்லுவோம்.
இப்போ என்ன சக்தி, நம்மளே நம்ம ப்ரொமோட் பண்ணிக்கூடாதா? இங்கே உங்களோட கான்ஃபிடென்ஸ் எப்படி நீங்கள் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். உங்கள் கான்ஃபிடென்ஸ் எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னா, எங்கே நீங்கள் ஸ்ட்ராங்கான கான்ஃபிடென்ஸோடு இருக்கிறீங்க அப்படின்னு தெரியும் அப்படின்னா, உங்ககிட்ட எப்போ அந்த ஹம்பிள்னஸ் இருக்கும். When you are able to express your humbleness, when you are able to express your empathy, when you are able to listen to others, and when you are able to recognize that everyone has their own value to offer அப்படின்னு நினைக்கும் போது டெஃபினட்டாக உங்களோட கான்ஃபிடென்ஸ் வெளியில் அவ்வளோ அழகாக ஷைன் ஆகும். It is not about being better than anyone around. No, not like that. It is all about being best version of ourself. நான் எல்லாரையும் விட பெட்டராக இருக்கேங்கிறது வந்து கான்ஃபிடென்ஸ் இல்லை. நான் என்னோட பெஸ்ட் வெர்ஷனில் இருக்கேன், எனக்குள்ளே என்ன இருக்கோ அதோட பெஸ்ட் வெர்ஷனில் நான் இருக்க ட்ரை பண்ணுறேன், இருக்கிறேன் அப்படிங்கிறது தான் கான்ஃபிடென்ஸே தவிர, என்கிட்ட என்னோட பெஸ்ட் வெர்ஷனில் இருக்கேன், எனக்குள்ளே என்ன இருக்கோ அதோட பெஸ்ட் வெர்ஷனில் நான் இருக்க ட்ரை பண்ணுறேன், இருக்கிறேன் அப்படிங்கிறது தான் கான்ஃபிடென்ஸே தவிர, என்கிட்ட இல்லாத ஒரு விஷயத்தை இருக்குன்னு நான் சொல்லி அது மூலமாக ஒரு போலியான ஒரு கௌரவத்தை நான் தேடிக்கிறேன் அப்படின்னா அது கான்ஃபிடென்ஸ் இல்லை, அது இன்ஃப்ளேட்டட் செல்ஃப் எஸ்டீம். ஸோ நம்ம யாருங்கிற சரியான புரிதல் இருக்கும்போது இந்த உலகத்தை நம்ம பார்க்குற விதம் வேறு மாதிரி இருக்கும். உங்கள் பெர்செப்ஷன் மாறும், உங்களோட தாட்ஸ் மாறும், உங்களோட பிஹேவியர் மாறும், நீங்களே சுத்தமாக மாறி போயிடுவீங்க இந்த உலகத்துக்கு. அண்ட் இந்த உலகம் உங்களுக்கு என்ன மார்க்ஸ் கொடுக்க போகுது, இந்த உலகம் உங்களை எப்படி பார்க்க போகுது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா உங்களால் இந்த ஒரு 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 கிரவுண்டடாக ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டான ஒரு லைஃப்பை, ஒரு மீனிங்ஃபுல்லான லைஃப்பை வாழவே முடியாது. ஆனால் அதுக்கு பதிலாக கடவுள், இந்த கடவுளோ இல்லை நேச்சரோ எனக்கு இங்கே வாழ்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. அது எவ்வளோ நாள்னு தெரியாது, எவ்வளோ வருஷம்னு தெரியாது. ஆனால் இருக்கிற இந்த டேயை எவ்ரி டே எனக்கு ஒரு கிஃப்ட் மாதிரி கடவுள் கொடுத்துருக்காரு இல்லையா? ஸோ இன்னைக்கு நான் என்ன செய்ய போகிறேன்? Every day you treat it like a last day of your life அப்படின்னா நீங்கள் எப்படி வாழ்வீங்கன்னு யோசிங்க. ப்ரோக்ரஸ்டினேஷன்லாம் இருக்கவே இருக்காது, ஓடி போயிடும். இன்னைக்கு தான் எனக்கு கொடுத்துருக்க கடைசி நாள் அப்படின்னு நினச்சிக்கோங்க. அப்போ உங்களோட பிரெயின் வந்து என்ன பண்ணணுங்கிறத உங்களுக்கே சொல்லி கொடுத்துரும், நான் சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் நீங்கள் நினைக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான், இப்போ இன்னைக்கு இதுதான் லாஸ்ட் டே அப்படின்னா நான் எப்படி பிஹேவ் பண்ணுவேன், நான் லாஸ்ட் டேன்னு ஒரு நாள் நினச்சி பாருங்களேன், உங்கள் லைஃப் வந்து அவ்வளோ மீனிங்ஃபுல்லாக மாறும். At the end of the day நீங்கள் தூங்க போகும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக நீங்கள் போய் தூங்குவீங்க. வா, இன்னைக்கு நான் இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கேனா அப்படின்னு. அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம். அண்ட் என்னால் ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்னு நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம். மற்றவங்களுக்கு என்னால் ஏதாவது ஒரு சின்ன விஷயம் பண்ண முடியுமா நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம். இப்போ இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறது கூட ஒரே ஒரு ரீசன் தான். இந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது ஒருத்தர் இப்போ நான் சொல்கிற விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் லைஃபோட அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்கள் மாறுறீங்க அப்படின்னா, இப்போ நான் கொடுக்குற சேலஞ்சஸ் உங்களை யாராவது ஒருத்தர் ட்ரை பண்ணால் கூட போதும் எனக்கு. I would be very happy. That would be like அது எனக்கு ஒரு சென்ஸ் ஆஃப் ஃபுல்ஃபில்மெண்ட் கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே நான் கொடுக்க போகிறது என்னென்னா, உங்களுக்கு கரெக்டான செல்ஃப் எஸ்டீம் உங்களுக்கு இருக்கணும், அப்ராப்ரியேட் செல்ஃப் எஸ்டீம் இருக்கணும்னா என்ன பண்ணணும்னா ரொம்ப சிம்பிள்.
உங்களுக்கு எதெல்லாம் பயம் கொடுக்குதோ அந்த இதை சேலஞ்சாக எடுத்து செய்யுங்க. இன்னைக்கு இல்லை, இந்த 1 வீக் டைம் எடுத்துக்கோங்க. இந்த 1 வீக்குள்ளே you try to face on whatever, like driving உங்களுக்கு பயத்தை கொடுக்குதா, எடுத்து காரை ஓட்டுங்க. அண்ட் நீச்சல் பயத்தை கொடுக்குதா, போங்க. அண்ட் ஏதாவது ஸ்டேஜில் பேசுகிறது பயமாக இருக்கா, அதை ட்ரை பண்ணுங்கள். அண்ட் எந்த விஷயம் உங்களுக்கு பயத்தை கொடுக்குதோ அதை இம்மீடியட்டாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நம்பர் 1. நம்பர் 2, ஏதாவது ஒரு புது ஸ்கில்லை நீங்கள் கற்றுக்கிட்டே இருங்க, நிறுத்தாதீங்க. அண்ட் மூணாவது விஷயம், எல்லார்கிட்டையும் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்னு நினச்சி அடுத்தவங்க பேசுகிறத கேளுங்க. அண்ட் அடுத்தவங்க சொல்கிற விஷயங்கள்லேருந்து ஏதாவது ஒன்று கற்றுக்க முடியுமா அப்படின்னு மட்டும் யோசிங்க. அடுத்த விஷயம், நம்மளோட லைஃப்பை நம்ம தான் யோசிக்கணும், மற்றவங்க யாரும் நம்மளை பற்றி யோசிக்க மாட்டாங்க. ஸோ இந்த அக்ரிடியேஷன் அப்ரூவல் வாங்குறதெல்லாம் இன்னையோட விட்டுருங்க. சப்போஸ் நீங்கள் இதை ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் அப்படி ஷேர் பண்ணும்போது அதை பார்க்குற யாருக்காவது இன்னும் மோட்டிவேஷன் வரலாம், அவங்களும் அதை எடுத்து செய்யணும்னு தோணலாம். So let's grow together. நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கலாம், மியூச்சுவல் ஹெல்ப் தான் இது. ஸோ மறக்காமல் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த புது சேனலுக்கு, அண்ட் தம்ஸ் அப் கொடுங்க. அண்ட் இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு தேவையான லைஃப் ஸ்கில் ரிலவெண்ட்டான கொஸ்டின்ஸ் இல்லை சைக்கலாஜிக்கல் ட்ராமா ரிலவெண்ட்டான கொஸ்டின்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் மறக்காமல் கேளுங்க. அது ரிலவெண்ட்டான வீடியோஸ் மேக் பண்ண நான் ட்ரை பண்ணுறேன். With that note, this is Shakti signing off. Thank you so much for watching my video. Thanks a lot. Bye bye. Take care.